வணக்கம், தளிர் புரோமோட்டர்ஸ் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. திருப்பூர் பகுதியில் விற்பனைக்குள்ள ப்ராப்பர்ட்டியை பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி
திருப்பூர் காங்கேயம் ரோடு, அமர்ஜோதி கார்டனுக்கு அடுத்தது பத்மினி கார்டன். பத்மினி கார்டனில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி இது இது ஒரு கம்பெனி. கம்பெனி வந்து மொத்தம் மூணு புள்ளி அறுபத்தாறு சென்ட் அளவுள்ள இடத்துல இருக்குது. இடத்தோட நீள அகலம் இருபதுக்கு எண்பது, சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. இதில் ஒரு இபி லைன் இருபத்தஞ்சி ஹெச்பி இபி லைன் இருக்குது. அது போக ஒரு போர் இருக்குது. இப்போவுமே இருபதாயிரரூவா வாடகை வந்துட்டு இருக்குது. இதை வாடகை பர்பஸுக்கு விடுறதுக்கோ இல்லை நம்ம சொந்தமாக கம்பெனி வைக்கிறதுக்கோ இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா யூஸ் ஆகும். ஏன்னா இது திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அதிகபட்சம் ரெண்டு கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடும். அதனால் ப்ரைம் ஏரியாவில் இருக்குது. இந்த மல்டி பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோடைய தளிர் பதிவு எண் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு.
இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்கிற எண்ணுக்கு அழைக்கவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.